நடிகை நயன்தாராவின் பியாண்ட் the fairytale என்கிற ஆவணப்படம் தொடர்பாக தனுஷிடம் 10 கோடி ரூபாய் கேட்டு வழக்கு தொடர்ந்ததை அடுத்து நடிகை nayanthara அவருக்கு பகிரங்க கடிதம் எழுதியுள்ளார். அப்படியென்றால் நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளின் உண்மையான காரணம் என்ன என்பதை பார்ப்போம். நயன்தாராவின் திருமண ஆவணப்படம் இன்று நவம்பர் 18ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்த படத்தின் ப்ரமோ சென்ற வாரம் வெளியாகி எதிர்பார்ப்பையும் சலசலப்பையும் உண்டாக்கிய நிலையில் ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் என்ற படத்தின் 3 வினாடி கிளிப்பில் நேற்று திரையிடப்பட்ட சிறப்பு காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. அதற்காக தனுஷிடம் அனுமதி கேட்டபோது அவர் மறுத்துவிட்டதாக nayanthara கூறியிருந்தார். தனுஷ் மறுப்பு தெரிவித்தும் அவரது எதிர்ப்பை மீறி நயன்தாராவின் ஆவணப்படத்தை வெளியிட்டிருக்கிறார். nayanthara தரப்பு பல முறை படத்தை தயாரித்த தனுஷிடம் தடையில்லா சான்றிதழ் வழங்குமாறு கோரினர். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக NOCயை பெற தம்பதியினர் நடந்த போதும் அவர் பிடி கொடுக்கவில்லை. NOC வேண்டுமென்றால் தன் தயாரிப்பில் ஒரு படம் நடித்துக் கொடுக்க வேண்டும் அல்லது தன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று தனுஷ் தன்னிடம் தரக்குறைவாக நடந்து கொண்டதாக nayanthara ஒரு பதிவையும் சனிக்கிழமை வெளியிட்டுள்ளார். கடந்த வாரம் ஆவணப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்பட்ட போது தனுஷ் காப்புரிமை சட்டத்தை மீறுவதாக சிவனுக்கு எதிராக லீகல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். நயன்தாராவின் திருமண நிகழ்ச்சிகள் மட்டுமல்ல, அவரது திரைப்பயணம் நானும் ரவுடிதான் என்ற படத்தின் போது விக்னேஷ் சிவனை படப்பிடிப்பில் பார்த்தபோது ஏற்பட்ட காதலில் தொடங்கி தனது குழந்தைகள் வரை அந்த ஆவணப்படத்தில் இடம்பெற்றுள்ளன. மேலும் நானும் ரவுடிதான் படப்பிடிப்பில் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதலிப்பதாக கிசுகிசுகள் வெளியான போது இது பற்றி தனுஷ் அந்த படத்தில் நடித்த ராதிகாவிடம் கேட்ட உரையாடலை ராதிகா ஒரு முறை வெளியிட்டிருந்தார். ராதிகாவின் உரையாடலும் ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் தனுஷின் எதிர்ப்பை மீறி nayanthara அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை ஆவணப்படுத்தி சேர்த்திருப்பதால் தனுஷ் தற்போது 100 கோடி நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடரவுள்ளார்.